Airtel fibre optical installation பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்ஸ்டாலேஷன் வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போன்ற பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கோம். கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பாக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா லைன் எடுத்து கொடுத்துருந்துச்சு. அதுலேருந்து ஒரு இன்புட் அவுட் பண்ண வரையுமே கட் பண்ணி ஜாயின் பண்ணுவாங்க. ஆப்டிக்கல் ஃபைபர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். ரெண்டு பேரும் இன்புட் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸில் கனெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன ஏரியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த பாக்ஸில் 8 கனெக்ஷன் தர இருக்கு சார். அதில் கனெக்ஷன் எடுத்து செஞ்சு கஸ்டமர் ப்ளஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் பிளைன் கடை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கடை கேட்டிருந்தாங்க. இவர் இன்டர்நெட் மட்டும் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜியோ ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அடிக்கடி கம்ப்ளைண்ட்டு ப்ராப்ளம் வந்து சொன்னாங்க. அதனால நாங்கள் ஏர்டெல் ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் இந்த லைன் கனெக்ட் பண்ணி செஞ்சு கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு பேர் இன்புட் ரெண்டு பேர் கட் பண்ணி ஜாயின் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பிளேட் சொல்லுவாங்க. அதை பாக்ஸ் லைன் எடுத்து வந்து இந்த ஃபேஸ் பிளேட் வந்து ரோல் பண்ணுவாங்க. இதில் கனெக்ட் பண்ணி செஞ்சு உங்களுக்கு பேட்ச் கார்டு மூலியமாக பார்த்தீங்கன்னா பேட்ச் கார்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கேபிள் இருக்கும். அதான் உங்களுக்கு வந்து இந்த ஃபேஸ் பிளேட்டுக்கும் பேட்ச் ரவுட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுற ஆப்ஷனு. அதை கட் பண்ணி முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபராக வச்சு கிடைக்க செய்யும். யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இந்த பேட்ச் கார்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஹீட் பண்ணிடுவாங்க. ஹீட் பண்ணி முடிச்ச பிறகு வந்து பேட்ச் கார்டுலேருந்து ரோல் பண்ணிடுவாங்க. இன்புட் அவுட்புட் ரெண்டு பேருமே ரோல் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும்.
அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
உங்களுக்கு ஒய்ஃபை 6 ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் இருக்கும். ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபரில் எல்லா ஏரியாவிலும் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபரில் வந்து ரவுட்டர் வந்து இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு கொடுப்பாங்க செய்வாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TV channels, laptop, CCTV camera
ஆமாம், ஃபைபரில் பண்ணி நம்மளே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு
ஓகே.
எல்லாமே, டெலிஃபோன் கனெக்ஷன் எல்லாமே யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
ஓடிபி வரும்.
உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் இன்டர்நெட் கொடுத்து செஞ்சுருவாங்க. லேண்ட்லைன் டெலிஃபோன் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
பூரா பேத்துக்கு அப்படி சொல்லிடக்கூடாது.
உங்களுக்கு நாங்கள் டெலிஃபோன் நம்பர் வந்து ஃபேன்சி நம்பர் கொடுத்து செஞ்சுருவோம், யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். நீங்கள் டெலிஃபோன் வச்சிருந்தீங்கன்னா
ஆமாம்,
சரி, ஓகே.
கனெக்ஷன் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து செஞ்சுருவோம்.
ஓடிபி வரும்.
நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அன்லிமிட்டட் கால்ஸ் பேசி செஞ்சுக்கலாம்.
ஆறு நம்பர்
இது ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டாங்க. ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. நியூ கனெக்ஷன் வேணும் நம்பர் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் ஷேர் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுங்கள்.